வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் ஐந்தாவது நாளாகவும் பேரிடரின் பாதிப்புகள் தொடர்கின்றன. 2025ஆம் ஆண்டின் இறுதி சூப்பர் மூன் இந்த வாரம் தோன்றுகிறது. பங்களாதேஷ் பிரீமியர் லீக்கில் 7 இலங்கை வீரர்கள். தொடர்வது விரிவான செய்திகள்.
கடந்த 27ஆம் திகதி ஏற்பட்ட வானிலை மாற்றம் 2 நாட்களுக்கு நீடித்து டிவ்வா புயலாக மாற்றம் பெற்று அதனுடைய நகர்வை தொடர்ந்து வழமைக்கு திரும்பியிருந்த பொழுதிலும் பாதிப்புகள் இன்னும் பல நாட்களுக்கு சீர் செய்ய ஏற்பட்டுள்ளது. ஆறுகளின் பெருக்கங்களினாலும் பாலங்களின் உடைவுகளினாலும் ஏற்பட்ட மண் சரிவினாலும் கிட்டத்தட்ட 360க்கும் மேற்பட்ட உயிர்கள் இந்த கோரமான காலநிலையால் காவு கொள்ளப்பட்டுள்ளன. பல்வேறுபட்டவர்கள் இடம்பெயர்ந்தும் இன்னும் சில பேர் காணாமலாக்கப்பட்டும் இருக்கின்றன. இந்நிலையில் அரசாங்கமும் அரச சார்பற்ற நிறுவனங்களும் தனிமனித உதவி கோரலினோடு பல்வேறுபட்ட உதவிகள் மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் கொழும்பில் களனி கங்கையை அண்டிய பிரதேசத்தில் குறிப்பாக Wellampitiya வரைக்கும் தண்ணீர் இன்னும் வற்றாத நிலையே காணப்படுகின்றது.
People has to understand how the they're just talking their diaspora, but
தொடர்ந்து 4 நாட்களாக தூக்கமின்மை, வீட்டிற்கு போகாமல் கொழும்பு மேயர் ராயல் பல்தசாவின் தலைமையிலும் கண்காணிப்பிலும் அரச ஊழியர்கள், தனிநபர்கள், அரச சார்பற்றவர்கள் இணைந்து களனிகங்கையை அண்டிய பிரதேசத்தில் வெள்ளம் புகுந்த வீடுகளிலும் இடம்பெயர்ந்தவர்களுக்கும் தேவையான விடயங்களை பார்த்து பார்த்து செய்து வருகின்றனர். குறிப்பாக 13 பிரிவுகளை உருவாக்கி அதனூடாக உலருணர்வு பொருட்கள், குழந்தைகள், பெண்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், சமைத்த உணவுகள் என மக்களுக்கு தேவையான விடயங்களை இரவு பகலாக நேரம் பாராமல் சேவை நிமித்தமாக உதவிகளை வழங்கி வருகின்றனர். இப்படி ஒவ்வொரு பிரதேசத்திலும் தங்களால் இயன்ற உதவிகளை மக்களும் அதே நேரம் அரசாங்கமும் செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் மட்டக்களப்பு மாவட்டம் செங்கலடி கருத்த பாலத்திற்கு அருகில் சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் காடுகள் முழுவதும் வெள்ளம் ஏற்பட்டதால் காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகள் பல கஷ்டங்களையும் இன்னல்களையும் எதிர்நோக்கியிருக்கின்றன. வெள்ளத்தில் அடிபட்டு சென்ற யானைகள் போன்ற உயிரினங்கள் தற்பொழுது மக்கள் குடியிருப்புக்குள் தற்பொழுது நடமாட ஆரம்பித்திருக்கின்றன. இதே நேரம் நாட்டில் ஏற்பட்டுள்ள பேரிடரால் பாதிக்கப்பட்ட விவசாய செய்கைகள் அனைத்துக்கும் நஷ்ட ஈடுகள் வழங்கப்படும் என கமத்தொழில் மற்றும் கமநல காப்புறுதி சபை தலைவர் ஜெயசிங்க ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். டிவ்வா சூறாவளியில் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மீள கட்டியெழுப்புவது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்துள்ளார். வெள்ள பாதிப்பு படிப்படியாக குறைந்து வருகின்ற நிலையில் வெள்ளத்தில் மூழ்கிய விவசாய நிலங்களில் உள்ள வெள்ள நீர் வடிந்தோடிய பின்னர் கமநல மத்திய நிலையத்தில் போடப்பட்டிருக்கும் பாதிப்பை அறிவிக்கும் புத்தகத்தில் உங்கள் பாதிப்பு தொடர்பாக முழுமையான விடயத்தை பதிவு செய்யவும் என குறிப்பிட்டுள்ளார். வெள்ளத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகள் ஒரு பக்கம் இருக்க, தொடர்ந்து பரவக்கூடிய நோய்கள் அதிகமாக இருப்பதனால் அவசரமின்றி இது தொடர்பாக செயற்படுமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். அதற்கான காலம் நீடிக்கப்பட்டிருப்பதனால் மிக அமைதியாக நிதானமாக வெள்ள நீர் வடிந்த பிறகு விவசாய நிலங்களை கணக்கில் எடுத்து அது தொடர்பான பாதிப்புகளை கமநல மத்திய நிலையத்திற்கு அறிவிக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். ஒரு மாதம் வரை இது தொடர்பான விவரங்களை பதிவு செய்வதற்கு காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. பின்னர் கமநல மத்திய நிலையத்தில் இருக்கக்கூடியவர்கள் விவசாய நிலங்களுக்கு சென்று அதனை பார்வையிட்டு அதற்குரிய நஷ்ட ஈட்டை வங்கிக் கணக்குகளுக்கு உடனடியாக வைப்பிலிடுவார்கள் என கமநல காப்புறுதி சபை தலைவர் ஜெயசிங்க ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். இதேவேளை மன்னார் மாவட்டத்தில் ஏற்பட்ட கடும் மழை புயல் காரணமாக பாதிக்கப்பட்டு மீட்கப்பட்ட கூராய் பகுதி மக்கள் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள கள்ளியடி பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த மக்களின் அவசிய தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டு நிறுவனத்தின் தலைவர் தலைமையில் குழு ஒன்று நேற்றைய தினம் பாடசாலைக்கு விரைந்து தேவையான முதற்கட்ட நிவாரணங்களை செய்துள்ளன. குறிப்பாக குடிநீர், ஆண்கள் பெண்களுக்கான ஆடைகள் உள்ளடங்களாக நிவாரணப் பொருட்கள் முதல் கட்டமாக வழங்கி வைக்கப்பட்டது. இதே நேரம் உடுதும்பர கங்கொட பகுதியில் 15 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் சிக்குண்டவர்களின் சடலங்களே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளன. 26ஆம் மற்றும் 27ஆம் திகதிகளில் குறித்த கிராமத்தில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. அன்றிலிருந்து ஆரம்பித்த தேடுதல் பணி இப்பொழுது 15 சடலங்களை மீட்கெடுக்க வழிவகுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை பாடசாலைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான திகதியை திருத்துவது தொடர்பில் இதுவரை எந்த முடிவும் எடுக்கவில்லை என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கலுவெவ தெரிவித்துள்ளார். அதன்படி முன்னர் அறிவிக்கப்பட்டபடி டிசம்பர் 16ஆம் தேதி பாடசாலைகளை ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் அத்திகதியில் ஏதேனும் மாற்றங்கள் இருந்தால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்றும் செயலாளர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் பாடசாலைகளை ஆரம்பிப்பது குறித்து இன்றும் ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றதாகவும் இருப்பினும் மாற்றங்கள் எதுவும் நடைபெறவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மாகாண மட்டத்திலான பாடசாலைகளை முதலில் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை காப்போத்த உயர்தர பரீட்சை மற்றும் நாடளாவிய ரீதியில் நடைபெற இருக்கும் பரீட்சைகள் அனைத்தும் காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. நாடு முழுவதும் பேரிடர் நிலையில் காணப்படுவதனால் அனைத்து பரீட்சைகளும் காலவரையின்றி ஒத்திவைக்க முடிவு செய்துள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
2025ஆம் ஆண்டின் இறுதி சூப்பர் மூன் இந்த வாரம் வானில் தோன்றவுள்ளது. த கோல்ட் மூன் என்று அழைக்கப்படும் இந்த வாரத்தில் தெரிய இருக்கும் சூப்பர் மூன் இந்த இலையுதிர் காலத்தில் தோன்றும் 3 சூப்பர் மூன் வரிசையில் இதுவே கடைசியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் 2026 வரை அடுத்த சூப்பர் மூன் தோன்ற வாய்ப்பில்லை எனவும் வானியல் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். நாசா மற்றும் த அல்மனைக் வெளியிட்டுள்ள தகவலின்படி இந்த நிகழ்வானது டிசம்பர் 4ஆம் தேதியன்று மாலை 6:14க்கு மிக தெளிவாக தெரியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாசாவின் அறிவித்தலின்படி ஒரு முழு நிலவு பூமியின் சுற்றுவட்ட பாதையில் பூமிக்கு மிக மிக அருகில் வரும் பொழுதே இந்த சூப்பர் மூன் தோன்றும் என சொல்லப்படுகிறது. நிலவின் சுற்றுவட்ட பாதை சரியாக வட்டமாக இல்லாத காரணத்தால் அது பூமிக்கு அருகில் வரும்போது நிலவு வழமையை விட சற்று பெரிதாகவும் வெளிச்சமாகவும் தோன்றும். அதுவே சூப்பர் மூனின் காட்சியாக சொல்லப்படுகிறது. இந்த சூப்பர் மூனை கனேடியன்ஸ் மிக தெளிவாக பார்க்கலாம் என்றும் நாசா அறிவித்துள்ளது. பங்களாதேஷில் இம்மாதம் ஆரம்பமாக உள்ள 12வது பங்களாதேஷ் பிரீமியர் லீக் T20 போட்டித் தொடரில் விளையாட இலங்கை அணியின் 7 வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. பங்களாதேஷ் கிரிக்கெட் சபையினால் வெளிநாட்டு வீரர்களின் பங்கு பெற்றுதலுடன் நடத்தப்படுகின்ற 2026ஆம் ஆண்டுக்கான பங்களாதேஷ் பிரீமியர் லீக் தொடருக்கான வீரர்கள் ஏலம் நேற்று முன்தினம் 30ஆம் தேதி நடைபெற்றது. இதில் இலங்கை அணியை சேர்ந்த 53 வீரர்கள் பங்கு பெற்றிருந்தனர். அதில் இலங்கை அணியின் நட்சத்திர சகலத்துறை வீரரான தசுன் ஷானக்க அதிக விலைக்கு ஒப்பந்தமாகிய வெளிநாட்டு வீரராக மாறியுள்ளார். அவரை 55,000 அமெரிக்க டாலர்கள் கொடுத்து, அதாவது 1,69,64,211 ரூபாய்க்கு டாக்கா கேபிட்டல் அணி வாங்கியுள்ளது. அவருடன் இந்த ஏலத்தில் இலங்கை அணியின் முன்னாள் தலைவரும் நட்சத்திர சகலத்துறை வீரருமான ஆஞ்சலோ மேத்யூஸை சில்ஹெட் டைட்டன்ஸ் அணியும், இடது கை துடுப்பாட்ட வீரர் நிரோஷன் டிக்வெல்லவை சிட்டகாங் ராயல்ஸ் அணியும் வாங்கியுள்ளது. அவர்கள் இருவரும் முறையே 35,000 அமெரிக்க டாலருக்கு வாங்கப்பட்டுள்ளனர். ராஜ்ஷாஹி வாரியர்ஸ் அணி இலங்கையின் இளம் சுழல்பந்து வீச்சாளர் துஷான் ஹேமந்தவை 25,000 அமெரிக்க டாலருக்கும், சிட்டகாங் ராயல்ஸ் அணி சகலத்துறை வீரரான ஆஞ்சலோ பெரேராவை 20,000 அமெரிக்க டாலருக்கும் ஒப்பந்தம் செய்துள்ளது. இந்த 5 வீரர்களும் ஏலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டதுடன் இலங்கை அணியின் இடதுகை ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் குசல் மெண்டிஸ் ஏலத்தின் முன்பே நோகாலி எக்ஸ்பிரஸ் அணியுடன் நேரடி ஒப்பந்தத்தில் தேர்வு செய்யப்பட்டார். அதேபோல் வேகப்பந்து வீச்சாளர் பினுர பெர்னாண்டோவும் ராஜ்ஷாஹி வாரியர்ஸ் அணியுடன் நேரடியான ஒப்பந்தத்தில் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பங்களாதேஷ் பிரீமியர் லீக் தொடர் இம்மாதம் 23ஆம் தேதி முதல் ஜனவரி 26ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளதுடன் 6 அணிகள் பங்கேற்க உள்ள இந்த போட்டித் தொடரில் 34 போட்டிகள் நடைபெறவுள்ளன.
இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.